முறையாக இருக்கும். ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காணொளி. ஸோ நீங்களும் இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து நம்ம நேரலையில் அப்படியே வந்து பதிவிடுறோம். நம்ம ஐயா தெரியும், தங்கமணி ஐயா. அவர் வீட்டுக்கு பின்புறத்தில் தான் இருக்கும். ரொம்ப அழகான மரங்களை வச்சுருக்கிறாரு. இந்த மரங்களுடைய கதையை நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஐயா வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு தேனி வளர்க்குறாரு. ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருந்தார், தேனி இருக்கியா தேனி இருக்கியான்னு. சரி இன்றைக்கி வந்துட்டு எடுத்துடலான்னு பார்த்தோம். இன்றைக்கி தான் ஆ முதல் முறையாக வந்து எடுக்கிறதுனால ஒரு நிமிடம் பைக்கை நவுத்திட்டு வந்துடுறேன் ஐயா. அப்படியே அப்படியே ஐயா நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க உங்களுடைய அனுபவத்தை, அதை வந்துடுறேங்க ஐயா.
பேசுங்க.
ஐயா, நான் வந்து பதினேழு வயசுலேருந்து எங்கள் தாய் மாமன் வந்து தேன் வளர்க்க பற்றி சீனிவாசன் சொல்லிட்டு விவசாய ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்கள் தோட்டத்தில் தேனி பெட்டி வச்சார். அதை பதினேழு வயசுலேருந்து வளர்த்தேன். இப்போ நாளடைவில் வந்து தேன் பெட்டி வளர்க்க முடியல. அரசு கவர்மெண்ட்லேருந்து ஒரு நாலு பெட்டி கொடுத்தாங்க ஈயோட. அதை வச்சு வளர்த்தேன். அது வந்து கு குறிப்பிட்ட நாளானோடனே அது ஈ வந்து அதிகமாக இல்லை, அது ஓடிடுச்சு அந்த ஈயெல்லாம்.
லைவா?
இப்போ வந்து நான் வந்து முந்நூற்றி முப்பது ரூபான்னு ஆயிரத்தி முந்நூ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவான்னு ஒரு பெட்டின்னு மூணு பெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் தேன் ஈயோட பெட்டியோட தேனோட கொடுத்துருக்காங்க. அதை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அரசு வந்து நான் பத்து பெட்டி கொடுக்குறேன். இந்த ஆண்டு ஜூன் மாதம் வந்து நிறையா வரும், உங்களுக்கு பத்து பெட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐ அந்த பக்கம் போ.
என்னுடைய இலக்கே வந்து தேன் வந்து வளர்க்கணும், விவசாயத்தை வந்து பெருக்கணும், செடி மரம் உரம் தென்னை மரம் மாமரம் புளிய மரம் எல்லாம் வந்து அதிகம் காய்க்கணுங்கிறது தான் என்னுடைய இலக்கு. வாழ்த்துக்கள்.
ஐயா பேசினாரா? அப்பா
இங்க
அச்சோ, ஐயா வந்து தேனி தேனின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக வந்து பார்த்தீங்கன்னா அதை வளர்த்தாரு. அதுக்கு என்ன தெரியும், நம்ம வளர்த்த தேனி யார் எடுத்தாலும் கடிப்பாங்க இல்லையா, சேர்த்து வச்ச தேனியை. இருந்தாலும் நம்மளோட இயல்பு வந்து அந்த தேனை சாப்பிட்றது தானே. ஐயா இப்போ தான் முதல் முறை எடுக்கிறீங்களா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
ம் அதான் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் போட்டுருச்சு.
அது அந்த இது சிலுப்பும் போது எடுக்கக்கூடாதுங்க.
எடுக்கக்கூடாது.
அந்த ரெக்கை வந்து சிலுப்புது இல்லை, அப்போ அது வந்து வேகத்தில் இருக்கும்.
ம் ம் ஆ
அந்த இதை இவரே சொல்லி கொடுத்துட்டு போனார், அதை எடுக்காதீங்கய்யா.
அப்புறம் எவ்வளோ அழகான ஒரு, யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள் தேனு.
அடி அடி.
பா
ஒரு ஒரு ரெண்டு பெட்டியில் ரெண்டு இதுதான் எடுத்துருக்கோம், ரெண்டு இடம் தான் எடுத்துருக்கோம். இன்னும் பாக்கி மூணு இடம் எடுக்கணும்.
ஓ அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கடிச்சிருச்சுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்க பாரு, இங்க பாரு. ஒண்ணுமே வரமாட்டேன்றாரு இப்ப பயந்துட்டு மயில்சாமி.
மொத்தம் ஒரு நான்கு தேனாடைகள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறாரு.
எட்டி போயிருங்க செந்தில.
ஆ கொஞ்சம் எட்டு போய் அசையக்கூடாது, ஓடக்கூடாது. தேனை பொறுத்த வரைக்கும் ஓடக்கூடாது, பொறுமையாக.
இதெல்லாம் ஆனந்தி வச்சிருக்கோமா?
ராணி தேனி எங்கே இருக்குது?
இந்த ராணி தடி பார்க்கணும்.
கஷ்டம், அங்கே இருக்காது, கீழே இருக்கும்,
அது கீழே தான் அது ஒளிஞ்சுக்குமா ஐயா?
கீ கீழே தான் இருக்கும்.
கீழே இருக்கும்.
ப்ரூனிங் சேம்பரில் தான் இருக்கும்.
ம்
சூப்பர் சேம்பரில் இருக்காது.
இந்த ராணி தேனி மட்டும் கடிக்க கடிக்காதான்.
ம்
நம்ம ராணி தனியாக வாங்க நீங்க
அந்த
தளபதி.
ஐயா அதனோட காணொளி இருக்குது, போடுறதா இல்லையான்னு தெரியல.
ஆணி தேனி வந்து
பாவம் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அசையாம நான் இதே இடத்துல நிற்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கடி தாங்க முடியாம போயிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு தேனி கூட கடிக்கல. நம்ம அதுக்கு முன்னாடி எங்கே இருக்கணுங்கிறத தாண்டிக்கிறேன். வரலாற்று சார்ந்த ஒரு இடத்தோட பின் சைடு தான் இது. ஒரு மிகப்பெரிய கோவிலோடைய பின் சவுறு. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பாருங்க, பூதலூரில் சிவன் கோயில், குலோத்துங்க சோழ கட்டிய கோவிலுக்கு பின்புறத்துலேயே ஐயாவுடைய வீடு.
அவ்வளோதான் மாமா. கீழே எடுக்கக்கூடாது, கீழே எடுக்கக்கூடாது.
இங்கே உள்ள மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐயா அவருடைய வாழ்நாளில் திருமணங்களுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா. அந்த திருமணங்களில் அந்த சீர் என்னங்க அது கொடுக்கறது,
பரிசா கொடுப்பாங்கல்ல
பரிசாக கொடுப்பாங்கல்ல, திருமணம் இதில் கொடுக்கும்போது மரக்கன்று கொடுப்பாங்க.
அந்த ஆ மரக்கன்று கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மரக்கன்று தான் ஐயா வீட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நட்டு வச்சு இன்றைக்கி எல்லா மரங்களும் வந்து இங்கே வச்சுருக்கிறாரு. அது கூடயே வந்து தேனியும் வச்சுருக்கு.
இது ஒரு நண்பர் வீட்டு கல்யாணத்தில் இந்த மரம் கொடுத்தது.
ம்
ஐயா கல்யாணத்தில் வந்து அந்த பலா மரம் கொடுத்தாங்க.
பலா மரம். ம் ஓகே, வச்சுட்டீங்க, எடுத்தாச்சுங்களா? பா ஐயா ஈயாது, நார்மல் ஈயாது.
சாப்பிடுங்க.
கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, எனக்கு வந்து ஆடையோடு சாப்பிடுவோம்.
யார் எடுத்து கிராஸ் கிராஸாக வைக்கணும், கிராஸாக வைக்கணும் பெட்டியை.
வா,
இது அப்புறம் திங்கலாம். இதே அங்கிட்டு போய் இது இது இது
வேற லெவல்.
ஊத்து
அந்த இதை போட்டு கட்டு.
கட்டு.
அதெல்லாம் இருக்கட்டும், கட்டிருங்க, அப்படியே உள்ளே போயிடும்.
ம் கட்டுங்க.
ஐயோ
இந்தாங்க.
ஐயா என்ன பண்ண போறீங்க?
ஐயா ஒண்ணும் பண்ண மாட்டாரு. நம்ம இந்த பக்கம் பார்த்தாலும் மாட்டாரு.
அதாவது வளர்த்த கடை மாரில் முத்துன மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்கய்யா. இப்போ ஐயா அந்த தேனி கூட வாங்குறதுக்கு எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டு ரொம்ப இரவும் பகலும் அலைஞ்சு வாங்கினாரு.
ஒரு முப்பது
அந்த இதில் இதில் ஒன்று அந்த இது பஸ் கொடுத்து இது போட்டு
கடிச்சிச்சேன்னு கஷ்டமாக இருக்குது இல்லைங்கய்யா? கஷ்டப்படாதீங்க, தேனி எடுத்து நம்ம சாப்பிட்றோம்ல.
ம் நீங்க அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்க நான் கடை செடி வச்சதெல்லாம்
ம் எங்கய்யா? ஆமாம், அந்த அந்த விரல்லாம் வீங்கிடுச்சு. இப்போ தான் அதில் இருக்கிற முள்ளெல்லாம் நம்ம வந்து பிடுங்கணும்.
வலி தாங்கலையா.
தேனி எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ம் கேட்கவே முடியாது, எல்லாருக்கும் பிடிக்கும்.
நிறைய மாமரம்லாம் நல்லா காய்க்குங்கய்யா.
ம்
மாமரம், தென்னை மரம்லாம் அந்த அயல் மரத்தில் சேர்க்கை. அதாவது விவசாயத்தை நெல் வந்து அதிகம் பெருகிறதுக்கு தான் அந்த தமிழ்நாடு அரசு வந்து இந்த விலையை செய்யுது.
ம் ம் கடிக்குதா?
மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இங்கே பாருங்க, அதோடைய எப்படின்னா தேனி வந்து வாயால் கடிக்காதுங்க, அதோடைய பின் கொடுக்கால கொட்டிட்டு அந்த கொடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே மாட்டிக்கும், தேன் அப்படியே போயிடும்.
ஏன் இப்ப புகை அடிக்கிறீங்க? அதான் கடிச்சிருச்சே.
ம் கொடுக்க மாட்டிட்டு போயிடுச்சு.
கொடுக்கு மாட்டிடுச்சு பாருங்க.
இந்த ஈ வந்து இறந்துருய்யா.
ஆ இறக்காதியா?
இந்த கொடுக்கு இல்லை இல்லை
இறந்துடும்.
இல்லையா? இறந்துருமா?
இறந்துருய்யா. தேனியை கொட்டுச்சுன்னா
ஐயா அவ்வளோ அவ்வளோ ஈ வந்து நம்ம இப்போ கொடுத்துச்சு இல்லையா, எல்லாமே அதெல்லாம் போய் உட்காந்துருக்கு. ம் இறந்துரும்.
அந்த கடிச்ச ஈ பூரா இறந்துருய்யா.
அடிச்சு இறந்துடும் கொஞ்ச நேரத்தில்.
ஆணி வந்து ஒரு வாட்டி இன சேர்க்கை இது பண்ணிச்சுன்னா செத்துரும்.
ம் ஐயா தகவல் சொல்கிறாரு, கேட்போம். சொல்லுங்கய்யா.
பத்து நாளில் ஈ வந்து முட்டையிடும்.
ம் ம்
இருபது நாளில் வந்து குஞ்சு பொரிக்கும்.
ம் ம்
முப்பது நாளில் வந்து இரை எடுக்க ஆரம்பிச்சிடும் வேலைக்கார ஈ.
ம்
அறுபது நாளில் இறந்துடும் அந்த நாய். அந்த ஈ ஈ இறந்துடும்.
பழைய ஈ.
இறந்துருச்சுன்னா அந்த ஈயை வந்து வெளியே எடுத்து போடுறதுக்குன்னு ஒரு வேலைக்கார ஈ இருக்குது.
ம்
அதுலேயே வந்து மருத்துவ பகுதின்னு ஒரு ஒரு லைன் வச்சுருக்கோம். அது அதில் இந்த ராணிக்கு ராஜ ராஜாயிக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா அதை கொண்டு அந்த மருத்துவ இதில் வச்சு அதுக்கு வந்து வைத்தியம் பார்க்கறதுனா டாக்டர்னு ஒரு ஈ இருக்குது.
ம் ம்
அதில் மருத்துவ இதில் இருக்குது.
அதில் இருக்குது. ஆ இவ்வளோ இருக்குங்களா ஐயா ஒரு ஈல?
இந்த ராணி வந்து கடிக்கவே கடிக்காது.
ம்
அது போய் மறைஞ்சு தான் வாழும்.
ம் ம் அதான் அந்த ராணியை தான் எல்லா ஈக்களும் பாதுகாக்கும்.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு சொல்கிறாங்க, சில பேர் ஐநூற்றி இருபதுன்னு சொல்கிறாங்க.
ம் முட்டையிடும்.
முட்டையிடுமா. அது வந்து குறிப்பிட்ட நாள் வந்து முட்டையிட குறைஞ்சிருச்சுன்னா அந்த ஈ ஏலக்கார ஈயெல்லாம் சேர்ந்து அதை அப்படியே உருண்டை வடிவம் வச்சு கொன்று போடும். அந்த ஈயை கொன்றுட்டு அடுத்த ராணியை உருவாக்கிடும்.
ம்
அதிலே அதுலேயே இருக்கும் அந்த ஈயெல்லாம் இருக்கும், அதை வந்து உருவாக்கிடும்.
ம் ம் உருவாக்கிடும். ஐயா நீங்கள் தேன் எடுத்து சாப்பிடுங்க. இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு கடியெல்லாம் வாங்கி தேன் எடுத்துருக்கீங்கய்யா. எடுத்து சாப்பிடுங்க. எடுங்கய்யா. ஐயா தே அது தேன் கொட்டின இடத்துல தேனை தேய்ச்சா சரியாயிடுங்கய்யா. என்னங்கய்யா
வலிக்குதுய்யா,
வலிக்குதுயா? கடிச்சது தேனியா?
வயசு எழுபதாச்சு இல்லையா?
ஐயாவுக்கு எழுபது வயசு மாதிரியா தெரியுது பாருங்க.
எழுபது வயசு ஆச்சு.
ஆ என் கூட போட்டி போட்டுட்டு வருவார்.
என்ன சுகர் இல்லை.
ஆ
இருபது வருஷமாக செருப்பு போடலையா.
ஆ
செருப்பு இருபது வருஷமாக போடுறதில்ல.
ஐயா அதுவே பெரிய விஷயங்கய்யா. ஒரு இருபது வருஷமா.
சாப்பாடு வந்து அளவு சாப்பாடு தான்.
ம்
அதுலேயே வந்து ரசம், மோர், கூட்டு எல்லாம் வச்சுருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடணும்.
ஐயா சொல்கிறது அவருடைய எழுபது வயசு ரகசியத்தை சொல்கிறாரு.
ரசம், மோர், குழம்பு குழம்பு எல்லாம் ஒன்றா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுருவேன்.
ம்
ஊற்றி வச்சுட்டு காயை வந்து கூட்டை சாப்பிட்றது, டேஸ்ட்டு பண்ணி சாப்பிடக்கூடாது.
ம் ம்
அது எல்லாம் வந்து ஒரு கலவையாக போயிடணும்.
ஒரு கலவையாக வேணும்.
அப்போ தான் வந்து உடலில் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ம்
சாப்பிடும்போது சுவை பார்த்து சாப்பிடக்கூடாது.
ம்
அளவு சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ம்
ஏன்னா வ நெல்லை வந்து ஒரு அரவை மிஷினில் வந்து இந்த கொட் தேவையான நெல்லை கொட்டினா தான், கொஞ்சம் வச்சிருந்து கொட்டினா தான் அது வந்து அரைக்கும்.
ம்
இல்லைன்னா தம்மாயி அப்படியே மோட்டார் நின்றுக்கும்.
ஆமாம்,
அது மாதிரி நம்ம இதில் வந்து சாப்பிடும்போது கொஞ்சோண்டு பசி வச்சு சாப்பிடணும்.
பசி வச்சு சாப்பிடணும்.
ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது.
ம்
சாப்பிட்டீங்கன்னா அந்த மிஷின் வந்து வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
அது பார்த்து ஆட்டுமே உள்ளே போயிருந்தா
இல்லைங்க.
இப்போ அடிக்க அடிக்க உள்ளே போயிடுமா அது?
இல்லை, அது போயிடும், அது போயிடும்.
ம்.
வேண்டாங்க, அடிக்க வேண்டாங்க.
அங்க அந்த பக்கம் ஏறி போட்டுங்க. ஏன் பின்னாடி நின்னுட்டு இருக்கு? பின்னாடி கேப் இல்ல பாருங்க.
இல்லை, அது இந்த பாருங்க, இந்த பக்கம் ஓட்டை இருக்கு பாருங்க, மேலே நாலு பக்கம் இருக்குது,
ம்.
கீழே எல்லாம் இருக்குது. பழைய பெட்டியா?
தேனி அடிக்கடி எடுக்கலைன்னா எடுக்கிறது சிரமங்க. அடிக்கடி எடுத்து பழங்க.
இது மாதிரி புகை அவர் வந்து புகை போட்டு தான் இது பண்ணுங்க, உங்களை வந்து இது பண்ண கடிக்காது.
ம். அடுத்து என்னங்க? இந்த பெட்டிங்களா?
ஆமா, இது நல்லா கட்டி விடுங்க மாமா, டைட்டா சும்மா கட்டுங்க.
ஐயா நான் கட்டுறேன், இதை பிடிச்சிக்கங்கய்யா.
ஐயா வலிக்குது.
இல்ல இல்ல, அவர் தான் அவர் தான் கரெக்டாக சுருக்கு வச்சு கட்டுவார்.
நான் கட்டுறேன். ம் ஐயா இங்கே பின்னாடி இருக்குங்க, எப்படி பிடிச்சிங்க?
கட்டியிருக்கேன் ஆனா
கட்டி தான் இருக்கு. அதை டைட் பண்ணணும்யா.
நீங்க கட்டுங்க மாமா. இல்ல அவர் கட்டுவார் விடுங்க.
அதை பண்ணுங்க. அது அது எப்படி கட்டணும்னா
ஐயா வந்து கொஞ்சம் தயங்குறாரு. ம்
இது மாதிரி சுருக்க வைக்கக்கூடாது.
ம்
புகையை அடிக்கல.
அவருயா அவுத்து கொடுப்பா.
ஐயா தேன் எல்லாத்தையும் எடுத்தாச்சா? அதில் தேன்
இது அவ்வளோதான்.
எடுத்தாச்சு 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 எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. அடி இது
இல்ல அடியில் எடுக்கக்கூடாதுங்க.
அது இது வந்து அது அதுக்கு வேண்டிய சேகரித்து வச்சிருக்கு.
அதுக்காக
மழை
ஓ
அது நம்ம எடுத்துட்டோம்னா ஓடிடும்.
காலத்தில் வந்து அதை சாப்பிட்றதுக்காக.
ஓடிடும். மேல் பாக்ஸ் நமக்கு, கீழ் பாக்ஸ் அதுக்கு.
அதை நம்ம எடுத்தா
அதுக்கு இதில் வந்து மூணு லிட்டர் தேன் இருக்குது கீழ்பாசில்.
அதுலேயும் ஒரு தர்மம் கீழ் பாக்ஸில்.
இந்த மழை காலத்தில் வந்து நம்ம வந்து இந்த சர்க்கரை சக்கரை இதை வச்சுட்டோம்னா ஒரு பாக்ஸில் வச்சு இந்த நாரை போட்டுட்டோம்னா அது தேவையானதை சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கும்.
ம் ம் அங்கேயே இருக்கும்.
நிறையா இருக்குய்யா, ஒரு நாளில் சொல்ல முடியாதுய்யா.
ம் இல்லையா, தேன் பிடிக்காத ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க.
நான் பயிற்சி பயிற்சி மூணு மூணு இடத்துக்கு போயிட்டு வந்தேன் ஐயா.
ம்
மாமா போதான் கடி வாங்கியிருக்காரு. இருந்தாங்க. பயிற்சி முக்கியம் பரிசு.
வாத்தியார் வேலைக்குன்னே என்னை கடிக்க வச்சுட்டாருங்க ஐயா. அதாவது
ம்
பயிற்சி முக்கியம் பரிசு, துணிச்சல் தான் முக்கியம்.
ஐயா என்னன்னா ஐயா என்ன பண்ணிட்டாரு, தேனி கடிக்கும் போது டக்குன்னு கையை உதறிட்டாரு. உதறக்கூடாது தேனியை பொறுத்த வரைக்கும்.
எப்படி அம்மா டைட் வைக்கிறது?
இங்கே பாருங்க ஐயா, ஐயா இது இருக்கா?
ம்
அப்படி இருக்கணும், அப்போ தான் டைட்டு. இப்போ இப்போ சுற்றுங்க அதில் கீழே,
கம்பிலையா?
இங்கே இதுலேயே சுற்றுங்க, இதுலேயே சுற்றி கொண்டாங்க. இது வந்து இந்த இதுலங்க க பாண்டிச்சேரியில் வந்து மீன் மீன் பிடிக்கிறது இருக்குல்ல வலை, அந்த அந்த நார் இது கம்பி.
ஆமாம். ம் ம் ஐயா தேன் சாப்பிடுங்க, ஆகட்டுங்கய்யா. ஐயா ஆடையோடு சாப்பிடுங்க, நல்லா நல்லாயிருக்கும். நீங்கள் தான் சாப்பிட்ணும். க
ஐயா கடிச்சிருச்சு, வலிக்குதுய்யா.
ஐயா கடிச்சிருச்சு, வலிக்குதுயா.
இந்தா இங்க கேப் இருக்கும் அந்த இடத்துக்கு.
பாருங்க, ரெண்டாவது ஆடை. எனக்கு தேன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி ஆடையோடு சாப்பிட்றது சொல்லவே முடியாது.
இந்த புழு இருக்கு பாருங்க ஐயா, புழு அடை.
ம்
பெண்கள் வந்து அந்த புழு அடையை சாப்பிட்டா இடுப்பு வலி இருக்காது.
ம் தகவல் இங்கே சொல்லுங்க, எங்கே சொல்லுங்கள், கண்டிப்பாக தேவைப்படும்.
இதில் இருக்கிற புழு அடை இருக்குல்ல,
ம்
இதில் புழு இருக்கு பாருங்கய்யா.
ஆமாம்.
இதுலேயே ஒரு சிலது புழு இருக்கும்.
ம்.
அந்த புழு அடையோடு சாப்பிட்டாக்க பெண்களுக்கு இடுப்பு வலி இருக்காது. உடனே புழு அடையோடு சாப்பிட்டா இடுப்பு இடுப்பு வலி கம்ப்ளீட்டாக இதாகிடும்,
தேனி ஆடை, தேனி ஆடையில் இருக்கிற அந்த புழு ஆடையோடு சாப்பிட்ணும். ம். இருக்காது
புரதம் அதிகம் இருக்கு அதில், புரோட்டீன் அதிகம் இருக்கு அந்த புழுவில்.
இருக்காது.
புழுவில்.
புரோட்டீன் அதிகம் இருக்க வச்சு அந்த புரோட்டீன் வந்து க்யூர் பண்ணிடும் அப்படின்னு
அவர் வந்து பள்ளியில் வந்து ஆசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி நம்ம கூட வந்து தேன் எடுத்துகிட்டு இருக்காங்க.
இந்த காலேஜிலேருந்து இந்த பிள்ளைங்கெல்லாம் ட்ரைனிங் வந்துச்சு,
ம். இங்கே உங்கள்கிட்ட. ம் ம்
இந்த ட்ரைனிங் பற்றி பார்க்கறது. அப்போ அந்த பிள்ளைங்க சொல்லுச்சு, அந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் சொல்லுச்சு, இந்த புழு அடை தான்.
ம். யாரும் தேனு பற்றி வளர்க்குறது கேட்டால் சொல்லிக் கொடுப்பீங்களா?
ஆ
ம். கண்டிப்பாக ஐயா வந்து சொல்லிக் கொடுப்பாரு. ஐயா இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், அங்கே இருக்கிற கோவில் பத்து அப்படிங்கிற ஊரில் தங்கமணி ஐயான்னு கேட்டிங்கன்னா தெரியாத ஆளே இருக்காது. கரெக்டுங்களா ஐயா?
வாழ்த்துக்கள் ஐயா.
ம். இல்லை, உண்மையாகவே ஐயா ஐயா வந்து அப்படி தெரியாத ஆளே இருக்காது இங்கே அவருடைய சுற்று வட்டாரத்தில். அடுத்த தேனி பெட்டி எடுக்க போகிறாங்க. ம்.
வலிக்குதுயா.
ஐயா வலிக்குதுயா.
இந்தாங்க, அடி நீ அடிக்கிறீங்களா நான் அடிக்கிட்டா?
இங்கே பாருங்க, அடுத்த தேனி எடுக்க போகிறாங்க.
அடிங்க அடிங்க, போட்டு
இப்போ தான் ரொம்ப முக்கியமான தருணம்.
இந்த இது
அடுத்த தேனி எடுக்க போகிறாங்க. அடுத்த தேனி எடுக்கும் போது நடக்கிறத நீங்கள் பாருங்கள்.
இல்லையா? துண்டை கொண்டா, நான் மேலே போத்திக்கிறேன்.
ஏன்னா தேனி எடுக்கும்போது அசையக்கூடாது.
சட்டை போடாம இருக்க முடியல.
இப்போ தான் முதல் முறையாக எடுக்கிறாங்க.
இதில் கட்டிக்கங்க மூஞ்சில்.
இன்னும் துண்டுங்க.
ஐயா கட்டுறது முக்கியம் இல்லைங்கய்யா, அதை வந்து அசையக்கூடாது. நீங்கள்லாம் ஒன்றுனா நான் அப்படியே நிற்பேன்.
ஆக்சுவலாக என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அந்த சூப்பர் ஜம்பரில் இருக்கிற இது வந்து இதாகாம போயிடுச்சு, கீழே விடாம போயிடுச்சு.
இந்தா, இது பூரா கீழ்பட்டியில் இருக்கிறதுயா,
அடிப்பட்டி
இது வந்து மேப்பட்டியில் இருக்கு.
மேப்பட்டி நமக்கு உள்ளது ஐயா. அடுத்தது ஆரம்பமாக
ம் ஆரம்பிங்க.
ரெண்டாவது பெட்டி எடுக்கிறாங்க. தம்பி அதில் பூந்து கிடைக்கும் அந்த ஓட்டையில்.
வகையா இல்லையே.
ஏ பொறுமையா பொறுமையா அடியே இழுத்து இழுத்து அடி.
புகை புகை போட்டுக்க, புகையை கொண்டா.
ஆ இல்லை பெட்டியை அவுக்கட்டும்.
இரு, அவசரப்படாத, புகை போட்டுக்க கொஞ்சம்.
அவ அவர்கிட்ட கொடு, மாமாட்ட கொடு. அடிக்காதீங்க.
ஆஹ், புகை போட்டுக்கப்பா.
என்னமோ நடக்க போகுது.
அவர்கிட்ட கொடு. நீ அவர் வர சொல்லு.
ஐயா ஐயா வாசல் ஐயா கிளம்பிட்டாரு.
தேனி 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 வளர்ப்பாளர் வாங்க. தேனி வளர்ப்பாளர்,
ஏன் வலிக்குதுயா,
தேநீர் வளர்ப்பாளர் வாங்க. ட்ரைனிங்க ட்ரைனிங்.
ஐயா ஐயா குருசாமி ஐயா வாங்கய்யா, வலிக்குதுயா.
வலிக்குதுயா.
இங்க பாருங்க, ஐம்பது இங்க இருங்க,
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது ஈ கடிச்சிச்சு அந்த மொதல் தேனி எடுக்கும்போது.
இங்க இருங்க. இந்த விரல் இந்த விரல் இந்த விரல் இது வரைக்கும் எடுத்துருங்க.
இங்கேருந்து ஆரம்பிச்சு
நாட்டு தேனா மூணு விட்டு இவ்வளவு வருஷம் வீங்கிரும்.
ஐயா அசைக்காமல் பேசாமல் அமைதியாக ஆட்டாமல் எடுங்க. அதை வந்து கோவப்படுத்தவோ அதை வந்து ஆசுவாசப்படுத்தவோ கூடாது.
இல்லை, நான் மழை தேனெல்லாம் கையை வச்சு எடுத்துருவேன்.
ம்.
இவர்கிட்ட இந்த ஈ வந்து சொல்லி கொடுத்துருக்காரு, வாத்தியார் தான் கடிச்சிட்டே இருக்கணும்.
வாத்தியார் வந்தால் கடிங்க அப்படின்னு.
ம்
ரெடி ஒன் டூ.
அவ்வளோதான். ஐயா வாங்கய்யா.
வலிக்குதுயா.
ஐயா ஐயா குழந்த மாதிரி வலிக்குது ஐயா, வாங்கய்யா, கடிக்காது வாங்க.
அந்த ஈ வந்து மேலே வந்து ரெக்கையை தூக்கிக்கிட்டு இருந்தா கடிக்குதுன்னு இது அது வந்து கோபத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
ஐயா இப்போ கூட பாருங்க, தூக்கிட்டு தான் இருக்கு ரெக்கை. அங்கே பாருங்க அந்த ஈ
சிலுப்புங்க பாருங்கய்யா. இது வந்து தேன் அதிகம் வைக்கலையா.
வச்சிருக்கு.
வச்சிருக்கியா? இப்போதான் எடுக்கிறது. வாடையோட வாடை ஒட்ட விடக்கூடாது.
அதை கலைச்சி விடாதீங்க, அதை அப்படியே வச்சிருங்க. அதை ஏன் கலைக்கிறீங்க?
அப்படியே வாங்கி வைங்க.
கையை வலிக்குதியா?
விடுங்க விடுங்க விடுங்க.
ஐயா அசையாதீங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல அந்த ஆடை.
கிராஸ் கிராஸ் ஆகிங்க, கிராஸ் ஆகிங்க.
பார்க்கும் போதே வந்து எத்தனை பேருக்கு வந்து வாய் ஊறுன்னு சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது ஆடை. ஆடை நேராக போகாமல் ஒட்ட ஆரம்பிச்சிச்சியா ஒன்றோட ஒன்று.
தட்டெடுத்து கீழே வைங்க. அவங்களுக்கு ஈ இந்த ஈ வந்து இதில் உட்காந்துரும்.
ம் எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. எடுத்தால் ஒன்றா எடுத்துருங்க.
கட் பண்ணி எடுக்கிறீங்க.
ஆமாம்,
போன வாட்டி இப்படி என்ன பிரச்சனையா இருந்துச்சு. இந்த தம்பி நீ அட்றா, நீ அடி சொல்கிறேன்.
ம்.
கீழே ஈ பூரா கீழே இறக்குப்பா.
டைட்டாக பிடிச்சிருக்கு. விட்றா. ஈ ஃபுல்லாக கீழே இறக்குன்னா நம்ம என்ன படிக்கட்டா வச்சுருக்கோம் அதுக்கு?
அது ஃபுல்லாக தேன் இருக்குது. அந்த வெள்ளையாடை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தேன்.
அதில் ரெண்டு தான் வச்சான்.
ம்
வேற இடம் வெட்டி இதுலேருந்து வடையை வெட்டி ரெண்டு தான் அதில் வச்சான்.
ம் தேனி இப்படி பறக்கிற இடத்துல இப்படி நிற்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் அசைஞ்சோம் இப்படி லைட்டாக ஈ ஓட்டுற மாதிரி கையை வச்சு ஓட்டிட்டோன்னா போதும்.
அதுவும் தூக்கிட்டு வருது. அடுத்தது அதையும் தூக்கிட்டு வருது, அதையும் தூக்கிட்டு வருது.
அப்படியே ரெண்டையும் தூக்கிட்டு வந்துங்களேன்.
இல்லைங்கய்யா, இப்படி ரைட் இப்படி ரைட் லெஃப்ட் அசைங்க. ரைட்டாக லைட் லெஃப்ட் அசைச்சு எடுங்க.
ராணி உங்க கைடு சொல்லுங்க ராணி.
அப்பா இங்கே பாருங்க, சூப்பராக கட்டியிருக்குல்ல, செம்மையாக இருக்குது.
இதை கட் பண்ணிங்க பழசுவா அப்படியே சுத்தி திருப்பி கையில வச்சிரும் இதை.
ஐயா வாங்கி வைங்க, தட்டு கொடுங்கய்யா.
சுத்தலாம் முடியாது.
ஏன்?
எப்படி சுற்றுவாங்க பாரு, புழுலாம் இருக்கு பாரு.
அதான் அதான்.
எச்சல் பண்ணாத.
கீழே விழுவுறது என்ன பண்ண முடியும்?
தேனை நக்காத கையே இருக்காதுங்கய்யா. பழமொழி இருக்குல்ல, நீங்கள் தான்.
சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லணும்யா.
என்னங்கய்யா?
அதாவதுயா, ஒரு பொருள் கீழே விழுந்துட்டா எடுக்க முடியாத பொருளா இருந்தா சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லணும்.
ம் ம் சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்.
அதாவது ரொம்ப கருவி ஒருத்தர், அவர் எது கீழே இருந்தாலும் பொறுக்கி அதை கழுவி வீட்டுக்கு எடுத்து போயிடுவார்.
ம் ம் ஓ
அவர் வந்து ஒரு பால் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ம்.
பால் சிந்திருச்சு. பெரிய சிவபக்தர்.
ம்.
அவர் என்ன சொல்லிட்டாரு, ஒரு நாள் பால் ஊற்றிருச்சே, இப்போ எடுக்க முடியாதுல்ல, சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னாராம்.
ம். ம். ம்.
அவர் மேலோகம் போய் அவர் சித்ராபுத்தன் கணக்கெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இவர் செஞ்ச தர்மங்கள்லாம் என்னன்னாராம். இது மாதிரி பால் வாங்கிட்டு வரும்போது கீழே ஊற்றிருச்சு, சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னு சொன்னார் அப்படின்னாராம்.
ம்.
அவரை ஒரு நிமிடம் வந்து
போகிறோம்.
சொர்க்கத்தில் வச்சிருந்துட்டு பாக்கி கொண்டு நரகத்தில் தள்ளுனாராம்.
ம். பா.
அப்போ அவர் சொன்னாராம், ஆகா எத்தனையோ பொருள் சிந்தி இருந்திருக்கு, அதை அது சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம் சொல்லியிருந்தா நம்ம க சொர்க்கத்திலேயே இருந்திருக்கலாமே அப்படின்னாராம்.
சொர்க்கத்திலே இருந்திருக்கலாமே.
பார்த்து பார்த்து
மக்கள்லாம் எல்லாரும் என்ன பொருள் கீழே சிந்திட்டாலும் சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னு சொன்னால் உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம்
ம்.
ஓ முடிஞ்சிச்சு.
உண்டு.
சொர்க்கத்தில் இடம் உண்டு.
சரி, இப்போ இதெல்லாம் செஞ்சிருவோமா?
அப்போ தேனி கீழே சிந்திச்சுன்னா சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லணும்.
ஐயா, தேன் சிந்துதுன்னா அது ஒரு நாலு எறும்பு சாப்பிடுங்க ஐயா. கண்டிப்பாக சாப்பிடும்.
நாலு எறும்பு சாப்பிடும். அந்த பிளாஸ்டிக் இப்போ இதை கட்டியிருக்கேன், அறுத்துடுங்க ஐயா. அந்த இதை எடுத்து விடு. அந்த நரம்பு
அதில் ஏன் லப்பர் பேண்ட் வைக்கிறீங்க? அதுக்குள்ளேயே ஆடை கட்டணும்னு.
அது வேற இடம் வெட்டி வச்சோம்ல,
ஆ
ம் ம். அதனால்.
வாழை நார் கட்டலாம்.
ம்.
லப்பர் வேன் கட்டினோம்னா அதே அறுத்து கொண்டு போய் வெளியில் போட்டுருவோம்.
ம்.
வேலைக்கார ஐயா அதெல்லாம் எடுத்து கொண்டு வெளியில் போட்டுருவோம், இருக்காது.
அந்த ஆடையை தவிர வேறு எதுவும் இருக்காதுங்க.
கவர் பண்ண இருக்க முடியாது, இருக்கும்.
அப்பா, இன்னும் எவ்வளோ இருக்க போகிறாங்க? ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு.
இந்த மெழுகை என்னையா என்னையா பண்ணலாம்?
என்னய்யா?
இந்த மெழுகெல்லாம் எதுக்கு தயார் பண்ணுறாங்க?
எதுக்கு தயார் பண்ணுறாங்கய்யா?
பெயிண்ட்டு.
பெயிண்ட்டு.
பெயிண்ட்டுக்கு வந்து இந்த மெழுகெல்லாம் இது பண்ணுறாங்க.
ம்.
அடுத்தது நெகப்பாலிஸு.
நெயில் பாலிசி.
ம்.
அடுத்தது இந்த ஆசாரிகள்லாம் அந்த இது வச்சுருக்காங்க பார்த்தீங்களா,
கத்தி உள்ள போதுங்கய்யா.
அரக்கு அரக்கு
அரக்கு
ம் ம்.
சரி, ஆயில் இல்லைங்க இருக்கும்.
அரக்கு நிறைய அது வந்து
ம்.
அடி.
எடுக்கிறதுக்கு இந்த மருந்து எடுத்துட்டு போவாங்க. அந்த இதை
நீ அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இல்லை இல்லை, புகையே வரல.
வருது வருது, அடிமா அடிமா.
ஒரு வேலைக்கார ஐயா வந்து ஐயா
ம்.
ரெண்டரை கிலோமீட்டர் போய் தேன் எடுத்துட்டு வரும்.
போக வருதா?
ம்.
எந்த பகுதியில் போய் எடுக்க போகுதோ அந்த பகுதி மாறி போகாது.
ம். ம்.
செய்யி
என்ன?
சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லுங்க வாத்தியார் ஐயா.
சரிங்க.
படித்தா மட்டும் போதாதுய்யா வாத்தியார் ஐயா.
சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்.
<laughs> சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம்.
யாரோ எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு வாத்தியாரா போறீங்க.
இப்போ இந்த சிந்தியது சிவனுக்கு அர்ப்பணம் வந்து நீங்களே போய் இப்போ சிவன்கிட்ட போய் படிச்சு வந்தீங்க, யாரும் எழுதி கொடுக்கல உங்களுக்கு?
வாரியார் சொன்னதுயா, வாரியார் சுவாமிகள் சொன்னதுயா, அதை சொல்றேன் நான்.
மாம்சே அவர் எழுதி கொடுக்குறத சொல்லாமல் நீங்கள் வாயில வாங்க, காதில் வாங்கினதை சொல்லு.
கடிக்க போது உதறாதீங்க.
ஒளிஞ்சு போய்
அப்பா.
ஒளியாத ஒளியாத. அவர் சொன்னது மாதிரி
இல்லை, இப்படி ஒழிச்சா ஒழிச்சு வந்துருமா ஹீட்டு?
இந்த மாத்திரையில் ஒரு லிட்டர் தேன் எடுத்துருவீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு லிட்டர் இருக்குமா ஐயா?
அது மாரி இருக்குது.
அது அரை லிட்டர் இருக்குமா?
என்னங்கய்யா? ஆ இருக்குங்கய்யா, இருக்கும்.
ஆ
இந்த இப்போ இதெல்லாம் சேர்த்திங்கன்னா வந்துருங்கய்யா. இன்னொரு பெட்டி இருக்குல்ல?
இல்லை, ஒரு இதுக்கு வந்து அரை லிட்டர் தேன் எடுக்கலாம்.
ஆ எடுத்து எடுத்துக்கலாம்யா.
அதான் அதான்
கரெக்டாக தான் இருக்குது. சக்கையாக புழிஞ்சிங்கன்னா வந்துருங்கய்யா.
புளியக்கூடாதியா?
ம்.
திருப்பி தான் அதில் போட்டு எடுக்கணும், எடுக்க முடியாது. அதில்
அதில் போட்டு எடுத்தோம்னா தான் தேன் வந்து அழுக்கு.
இப்போ இதில் எடுக்க முடியாது ஐயா. நீங்கள் அந்த அந்த இதோட தானே வச்சு எடுக்கணும்.
இதில் எடுக்க முடியாது. இதோட இது மாதிரி எடுக்கணும்.
இப்படி எடுத்துட்டிங்கன்னா அதில்
ஃப்ரேமோட தான் எடுக்கணும்.
பிரேமோட
ஃப்ரேம் தான் உங்களுக்கு இங்கே பாருங்க, புழு தெரியுது பாருங்க.
ஃப்ரேமோட தான் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து புளியை தான் செய்யணும்.
இங்கே பாருங்க, இது கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம புளிஞ்சு தான் எடுக்க முடியும், வேற வழியே இல்லை.
அதை அந்த புழுவோடையே வச்சுருங்க.
கீழே கீழே அது தள்ளி வைப்பா, எடுத்து கீழே எடுத்து அப்படி கீழே வை, அப்படி.
ஐயா இப்போயே ஒரு கிலோ தேன் வந்துருச்சுங்கய்யா. ஒரு லிட்டர் வந்துருச்சு.
ம், ஒரு கிலோ இருக்குயா.
தாராளமாக வந்துருக்கும்.
அது அப்படியே அந்த அடையை வச்சிருங்க. அது அது இருக்கட்டும்.
அதை அப்படியே வச்சுருங்க.
ஒரு லிட்டர் வந்து ஒரு கிலோ வந்து இப்போ ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
அதாவதுயா
ம்
மாமரத்தில் பூ தேன் எடுத்துச்சுன்னா அந்த தேன் வந்து விலை குறைச்ச.
ம்.
இதான் வந்து எனக்கு ஃபுல்லாக இல்லை, இதான் இது எடுத்து
விலை குறைச்ச.
வேப்ப எடுத்தாலும்
எடுக்க முடியும்.
ம்.
குறைச்ச.
மழை இது ஒன்று எடுத்துருமா அதை வச்சு
இது என்னது? இது ஃபுல்லாக ஃபுல்லாக
முருங்
இதில் வந்து ஃபுல்லாக முட்டையாயிடுச்சு, கருப்பாயிடுச்சு.
முட்டை. இதில் மட்டும் தேன் இருக்குது, மேலே மட்டும்.
இல்லை, ஃபுல்லாக இதுலேயும் தேன் தேன் தான் சார் இருக்குது. இதுலேயும் தேன் தான் ப்ரோ இருக்குது. இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க.
இல்லை, அது இது அது கருப்பு, இது முட்டையோடு இருக்கு.
முட்டை இல்லை, தேன் தான். ஆனால் நாள் பட்டை ஆயிடுச்சு.
நாள்பட்ட தேன்.
இங்கே இருங்க, தேன் தான் இருக்குது பாருங்க.
அப்புறம் நிற்கலாம் ஐயா.
அப்போ எடுக்கலாம்.
ராணி
திங்கணும் அந்த நாய் மாதிரி அந்த வாய் இருக்கு பாரு, அந்த நாய்.
ஐயா தேனை பார்த்தா ஊறாத வாயே இருக்காது.
இந்த இது
அது இப்படி ஆடையோட பார்த்தா
தும்பப்பூவில் இருக்கிற தேன் எடுத்தோம்னா தான் விலை அதிகம்.
அதிகம்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிலோ லிட்டர்.
அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
அது அந்த தேனில் வந்து ஒயிட் கலராக இருக்கும்.
ம். இப்போ இது இது என்ன தேனுங்கய்யா?
முருங்கைப்பூ முருங்கைப்பூவில் எடுத்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ம்.
இது ரெண்டும் தான் விலை கூடுதல்.
விலை கூடுதல்.
பாக்கி எல்லாம் வந்து விலை குறைச்சதான்.
மணி.
யாரும் லைனில் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடிக்க போகிறாங்க.
ராணி தானே மழை இது.
ஆண் தேன் கிடையாது, ஆண் தேன். இது ஆண் தேன். இந்த பாரு.
நாள்பட்ட தேனியோடு இருக்கு.
ம் ஆமாம்.
ஐயா பார்த்து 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 பார்த்து. Super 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 super.
வைடா வைடா.
சிந்தியது சிவனுக்கு.
சிவனுக்கு அர்ப்பணம். இன்னொரு வாட்டி சொல்லியா வாத்தியார் ஐயா.
இந்த தேனிட்டான்னு சொல்லுங்க வாங்க. இந்த பக்கத்துல வந்து
அவ்வளோதான். சூப்பர். இந்த ஒரு பாக்ஸ் எடுக்கிறதுக்கு தான் எல்லாரும் கடி வாங்கியாச்சு. இந்த பாக்ஸுக்கு யாரும் கடி வாங்கலை.
அது ஏதோ வேகத்தில் இருக்கியா?
இல்லைங்கய்யா, கையை உதறிட்டாங்க இவங்க.
இல்லை இல்லை இல்லை,
உதறணும்ல,
கையை உதறிட்டாங்க.
கையை
உதறக்கூடாது. தேனி கையில் ஏறிச்சுன்னா உதறக்கூடாது.
கை உதற.
கிராஸ் கிராஸாக வைக்கணும், கிராஸாக வைக்கணும். ஆ, அப்படி வச்சு தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா ஈ சாவாது. ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய் உள்ளே வந்து தீ ஆடுது.
அவ்வளோதான்
அது வச்சுட்டு
ஆமா கட்டிட்டு போவோமா? இந்த கட்டுறதான் பெரிய வேலையா இருக்கு.
இந்த தேன் ஒரிஜினலுங்கிறத எப்படியா கண்டுபிடிக்கிறது?
ஐயா. அதுக்கு நிறையா விளக்கங்கள் கொடுக்குறாங்க வலையொலியில். நீங்கள் நீங்கள் சொல்கிற விளக்கத்தை சொல்லுங்கய்யா.
தேன் வந்து ஒரிஜினல் தேனை வந்து நாய் சாப்பிடாது.
ம்.
ஒரு பாத்திரத்தில் ஊற்றுனீங்கன்னா அப்படியே கரையாமல் அப்படியே இருக்கும். ஒரு அப்படியே ஒரு இது அப்படி துளி அப்படியே இருக்கும்.
அப்படியே உள்ளே போவோம். ம். ம்.
இதெல்லாம் ஒரிஜினல்.
நாய் நக்காதா? ஒரிஜினல் தானே?
நாயை கொண்டு வந்து கொடுங்க, ச தேனை திங்க நக்காது.
ம். கூப்பிடுங்கய்யா.
வைக்கிறது பாருங்க, ரோஸ் கலர்.
எங்கே? இல்லையா? இருக்குமே எங்கே பக்கத்தில்?
ஐயா வாத்தியார் ஐயா ஏதோ மொய் இது செஞ்சுட்டாருங்கய்யா.
ம். அதனால தான் உங்களை கடிச்சிருச்சு.
இப்போ இதை கட்டுங்க வாங்க, அங்க வாங்க.
சச்சோ ஐயா கை எப்படி வீங்கிடுச்சு பாருங்களா. இங்கே பாருங்க, இந்த ஒரு மூணு விரல்
விடுங்க.
கன்னத்தெல்லாம் போட்டுருச்சுங்கய்யா.
இப்போ கடிக்காம இருக்குது சிவன் ஒரு மந்திரம் சொல்லலாம்ல, கடிக்காதுல உங்களை வந்து
அஜய் போன் கொடுத்தேன் வீட்டுல.
சொல்லுங்க வந்து.
ஐயா வந்து அமைதியாயிட்டு.
மாமா எப்போதும் கிண்டல் பண்ணிட்டே தான் இருப்பேன். இந்தாங்க.
இல்லை, அதாவது இன்னொரு நம் நம்ம வளர்த்தாலும் தேனியோட குணம் வந்து அதோட தேனை பாதுகாக்கிறது தானே. நம்ம வேணால் வளர்க்கலாம், வளர்த்து நமக்கு அதுக்குன்னு பிரித்து நமக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அதோட குணம் தான் சேமித்து வைக்கிற தேன் இருக்கிறேன் கொற்ற இயல்பு எந்த ஒரு கடவுளும் தடுக்க மாட்டார்.
அப்படிங்களா? அது நாளைக்கு எடுத்துக்கோமா? எடுத்து சேல்ஸ் பண்ணிடுங்க. ஆமாம்,
முதல்ல யார் ஐயா மட்டும்
ஐயா கடிச்சது ஐயா நானே நிறைய சாப்பிட்டேங்க ஐயா.
தேனை வாங்கிக்கோங்க ஐயா விலைக்கு.
விலைக்கு வாங்கிக்கிட்டுங்களா ஐயா? ஐயா கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிறேங்க ஐயா.
ஆயிரத்தி நூறுரூவா ஐயா.
ஆயிரத்தி நூறுரூவா. சரிங்க.
உங்களுக்குன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எனக்குன்னா ஆயிரத்தி நூறு ஐயாவுக்காக விலை இல்லை, விலையே அதிகமாக கொடுத்தாங்களா ஐயா?
ஆயிரத்தி ஐநூறு ஐயா.
விலையில்லா தேனி வேறு என்ன விலை வேணாலும் கொடுத்தாங்களா ஐயாவுக்காக? ரொம்ப இனிமையான ஒரு தருணமாக இருந்தது. சரி, அதனால தான் எல்லோரும் நேரலையில் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து நேரலை வந்தோம். ஒரிஜினல் தேன் எங்கள் அம்மா எடுத்து கொடுப்பாங்க, அந்த ராடு எடுத்து பிழிந்து தேன் சாப்பிடுவோம். நல்ல அனுபவம் இல்லை? கண்டிப்பாக எல்லாரும் அந்த தேனை நம்ம வந்து சுவைச்சிருப்போம். அது எல்லாருக்குமே நினைவு வந்திருக்கும். ஸோ அந்த நினைவுக்கு எல்லாருமே நன்றி சொல்லிக்கிங்க. இதெல்லாம் எப்போவாவது கிடைக்கிற அந்த ஒரு நாட்கள் தான். அதுபோல் தான் இன்றைக்கும் கோவில் பார்க்க வந்தப்போ தான் சரி ஐயா வந்து இந்த மாதிரி தேனீப்பெட்டி ரொம்ப நாளாக வளர்க்குறேன்னு சொன்னதும் இன்றைக்கி எடுத்தோம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி தான் சொல்லிக்கணும். கண்டிப்பாக ஐயா வேறு எதுவும் தகவல் சொல்கிறீங்களா ஐயா?
தெளிவாக இருக்கும்.
எல்லாரும் தேன் பெட்டி வளங்க ஐயா.
ஆ கரெக்ட்.
ஒரு விவசாயியாக இருக்கிறவங்க, இயற்கை விவசாயத்தோட வாழணும்னு நினைக்கிறவங்க, நிறையா மரம் முருங்கை, புளியன், மா இதெல்லாம் வந்து நிறையா காய்க்கணும், நெல் இதெல்லாம் காய்க்கணும்னா தேன் பெட்டி வளர்த்திங்கன்னா அந்த அந்த பகுதி வந்து அதிகமாக விளைச்சல் வரும்.
ம்
இதுதான் தமிழ்நாடு அரசு வந்து அதிகமாக ச தேன் பெட்டி கொடுத்து எல்லா ஏரியாவிலும் செஞ்சுக்கிட்டு வராங்க. நாமும் அதை பின்பற்றுவோம்.
நன்றிங்கய்யா. ஐயாவும் ஒரு நல்ல ஒரு விவசாயி, கரெக்டுங்களா ஐயா? சரி, ஓகே. எல்லாருக்கும் மிக்க நன்றி. திரும்ப அடுத்த காணொலியில் நேரலையில் சந்திப்போம். நன்றி.
இதுதான் இது.